அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஐந்து நீதி, இருபத்தைந்து வாக்குறுதிகள் என்று இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. விளிம்புநிலை மக்களுக்கு பெரும் ஆறுதலை தரக்கூடிய புரட்சிகரமான பல திட்டங்களை, வாக்குறுதிகளை இந்த தேர்தல் அறிக்கை வழங்கியுள்ளது. கடந்த பத்தாண்டு காலத்தில் பாரதிய ஜனதா அரசால் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏற்பட்ட பாதிப்புகளில் இருந்து மக்களையும் நாட்டையும் மீட்பதற்கு ஏதுவான ஒரு அறிக்கையாக உள்ளது. அதேபோல் நாட்டின் வளர்ச்சியில் ஏற்பட்ட பின்னடைவுகளை சீர் செய்வதற்கான வாக்குறுதிகளை கொண்டிருக்கிறது. மாநில உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய அறிக்கையாகவும் இந்த அறிக்கை அமைந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. பெண்களுக்கு இந்திய ஒன்றிய அரசு பணிகளில் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்பது ஒரு புரட்சிகரமான திட்டம். இடஒதுக்கீட்டு நடைமுறையில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வரையறுத்திருக்கிற ஐம்பது சதவீத உச்ச வரம்பு தளர்த்தப்படும், அது நீக்கப்படும் என்பதும் விளிம்புநிலை மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை பாதுகாப்பதாக உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கிய புதிய கல்விக் கொள்கை மாநில அரசுகளுடன் கலந்து பேசி உரிய திருத்தங்களுடன் மாற்றி அமைக்கப்படும் என்கிற வாக்குறுதி போற்றுதலுக்குரியது. நீட், கியூட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் அந்தந்த மாநில அரசுகளின் விருப்பத்திற்கு ஏற்ப முடிவு செய்து கொள்ளலாம் என்று மாநில அரசுகளுக்கான உரிமையை வழங்குகிற அறிக்கையாக இந்த தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கிறது. பொதுப்பட்டியலில் உள்ள பல்வேறு அதிகாரங்களை இந்திய ஒன்றிய அரசு கடந்த காலங்களில் மாநில அரசுகளை கலந்தாலோசிக்காமலேயே பயன்படுத்தி வந்த நிலையில் தற்போது மாநில அரசுகளுக்கான அதிகாரப்பட்டியலில் மாற்றி அமைக்கப்படும் என்கிற வாக்குறுதி மாநில மக்களின் உணர்வுகளை மதிப்பதாக, அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதாக உள்ளது. பத்து சதவீதம் நலிந்த பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டில் முன்னேறிய வகுப்பினர் மட்டுமின்றி அனைத்து தரப்பை சார்ந்த பொருளாதாரத்தில் நலிவடைந்த மக்கள் பயன்பெறும் வகையில் சட்டம் மாற்றி அமைக்கப்படும். இது போற்றுதலுக்குரிய ஒரு வாக்குறுதி. இராணுவத்தில் ஆள் சேர்ப்பதற்காக பாரதிய ஜனதா அரசு கொண்டு வந்த அக்னி பாரத் திட்டம் ரத்து செய்யப்படும். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாக்குறுதி. இதனையும் நாம் வரவேற்கிறோம். கடந்த பத்தாண்டுகளில் எதிர்க்கட்சிகளின் உணர்வுகளை மதிக்காமல், கோரிக்கைகளை ஏற்காமல் தனது தனி மெஜாரிட்டி பலத்தை பயன்படுத்தி நிறைவேற்றப்பட்ட பல சட்டங்கள் மீண்டும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என்கிற வாக்குறுதியை நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் இருந்தன. அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வழக்குகள் மறுபடியும் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்பது அரசியல் களத்தில் குற்றத்தன்மையை முழுமையாக கிரிமினாலிட்டி என்கிற அந்த போக்கை களைந்தெறிவதற்கு ஏதுவாக அமையும். மௌலானா ஆசத் ஆசாத் அவர்களின் பெயரிலான கல்வி உதவித்தொகை சிறுபான்மை சமூகத்தினருக்கு கிடைக்க வழிவகை செய்யப்படும். பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நலிந்த குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு வழங்கப்படும் என்கிற உறுதி. இப்படி எண்ணற்ற பல வாக்குறுதிகளை, இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளும் சமூக நீதியை அடிப்படையாக கொண்டு முன்வைக்கப்பட்டிருக்கிற வாக்குறுதிகள், நடைமுறைக்கு சாத்தியமான வாக்குறுதிகள், பாதிக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான வாக்குறுதிகள். இந்த தேர்தல் அறிக்கை அகில இந்திய அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுவே இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கான நாயகனாக, ஹீரோ ஆஃப் the election என்று நாம் சொல்லுவோமே, அப்படி இந்த தேர்தலுக்கான நாயகத்துவத்தை பெறும் ஒரு அறிக்கையாக இது அமைந்திருக்கிறது. எஸ்சி எஸ்டி மக்களுக்கான காலி பணியிடங்களையும் முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்புவோம் என்கிற வாக்குறுதி போற்றுதலுக்குரியது. எனவே இந்த தேர்தல் அறிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்று பாராட்டுகிறது. இது இந்தியா கூட்டணிக்கு மேலும் வலு சேர்ப்பதாக அமையும். அந்தந்த மாநிலங்களில் மாநில கட்சிகளின் தலைமையில் இந்த தேர்தலை நாம் சந்திக்கிற சூழலில் யார் உங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் என்ற கேள்வியை பலரும் எழுப்புகிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைதான் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லத்தக்க வகையிலே அமைந்திருக்கிறது. இதனை வரவேற்று பாராட்டுகிறோம். அகில இந்திய அளவில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறோம்.